Cash out John Travolta நடித்த படம் வந்து இது. இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து தமிழில் டப்பாகி ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தோட கதை என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நம்ம ஹீரோ வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து ஊருக்கு வர்றாரு. ஊருக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாரு, இப்போ அவர் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு கொள்ளையடிக்கிற திருடன். இவர் என்ன பண்ணுறாரு, அவரோட இளம் தம்பியோடு சேர்ந்து ஒரு பேங்க்கை வந்து ராபரி பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு. அப்படி பேங்க்கை ராபரி பண்ணலான்னு சொல்லிட்டு தன்னோட இளம் சகோதரனோட வந்து கை கோர்க்கிறாரு. கை கோர்த்து, வாடா தம்பி வா, அந்த பேங்க்கை வந்து கொள்ளையடிக்கலாம், நிறையா பணம் பார்க்கலாம், பணம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அதே மாதிரி வந்து தன்னோட தம்பியோட சேர்ந்து ஒரு பேங்க்கை வந்து ராப் பண்ணுறாங்க. ஒரு ப்ரொஃபஷ்னல் திருடன் வந்து எப்படி பேங்க்கை வந்து கொள்ளையடிக்க முடியுமோ அந்த மாதிரி பயங்கரமான பிளான்லாம் போட்டு வந்து கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பேங்க்குள்ளேயே வந்து மாட்டிக்கிறாங்க. அவங்க போட்ட பிளானே வந்து தப்பாக போயிடுது. அவங்க வந்து எப்படியாவது எஸ் ஆகணும்னு ஒரு பிளான் போட்டாங்க. அந்த எஸ் ஆகிற பிளானே வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதனால் பேங்க்குள்ளேயே மாட்டிக்கிற மாதிரி நிலம வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வாட்டு அப்புறம் எஃப்பிஐ போலீஸ் எல்லாருமே வந்து பேங்க்கை கொள்ளையடிக்கிறாங்கன்னு தகவல் தெரிஞ்சோடனே பேங்க்கை ஃபுல்லாக சூழ்ந்துடுறாங்க. பேங்க்கை ஃபுல்லாக வெளியில் சூழ்ந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வெளியில் வரீங்களா, நாங்கள் உடச்சிட்டு வரட்டுமா உள்ளே அப்படின்ட்டு வந்து கமாண்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் ஹீரோவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. தெரினதுக்கப்புறம் அவங்க உதவிக்காக வந்து தன்னோட நெகோசியேட்டர் யார் வந்து பேங்க்கை வந்து கொள்ளையடிக்க அனுப்பிச்சாங்களோ அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க பேசிட்டு. ஆனால் அந்த நெகோசியேட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட எக்ஸ் லவர் தான் அந்த நெகோசி நெகோசியேட்டர். எக்ஸ் லவர் வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுவாளா இல்லை ஹெல்ப் பண்ணாமல் வந்து நம்மளை வந்து ரிவெஞ்ச் வாங்குவாளா அப்படின்னு ஒரு பயத்தோடு தான் வந்து இந்த படத்தோட சீன் வந்து போயிட்டுருக்கு கிளைமேக்ஸில். எக்ஸ் லவரும் வந்து தன்னோட கை விட்டுருவா அந்த மாதிரி ஒரு நிலமையில, ஒரு பதட்டமான நிலமையில வந்து இந்த படத்தை வந்து காமிச்சிருக்காங்க. மொத்தமாக அந்த எல்லா பிரச்சனையும் தன்னை சூழ்ந்து இருக்கும்போது வந்து படம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகுமோ அந்த மாதிரி கொண்டு போயிருக்காங்க. இது ரா பேங்க் ஹிஸ்ட்ரிலேயே வந்து ஒரு முக்கியமான படமாக இருக்கும். நல்லா இன்ட்ரெஸ்ட்டான படம் தான். ஹிஸ்ட்ரிலே பயங்கரமாக எப்படி வெ வெடிப்பொருள்லாம் வச்சு எப்படி கடத்தலாம் அந்த மாதிரிலாம் வந்து காமிச்சிருக்காங்க. மறக்காமல் இந்த மூவியை பார்த்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.